கடந்த மாதம் 27ஆம் தேதி திருநெல்வேலியில் கவின் அப்படிங்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு ஐடி ஊழியர் இளைஞர் வந்து சுர்ஜித் அப்படிங்கிற மறவர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரால் தனது சகோதரியை காதலித்ததற்காக நான் வந்து கொலை செஞ்சேன் அப்படின்னு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு 5 நாட்களுக்கு மேலாக அவருடைய பெற்றோர்கள் அவருடைய உடலை வாங்காமல் நீதி கேட்டு போராடி இறுதியாக அடக்கம் செஞ்சாங்க. அந்த வகையில் அந்த துயரில் பங்கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அந்த படுகொலைகள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சாதி வெறியோடு நிகழ்த்துற வன்முறைகளை, சாதிய வன்முறைகளை எதிர்த்து அன்றல்ல தொடர்ந்து களம் கொண்டிருக்கக்கூடிய புதிய தமிழ் கட்சி இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை இளைஞரணி தலைவர் அவர்கள் திரு டாக்டர் shyamkrishnasamy அவர்களுடைய தலைமையில் திருநெல்வேலியில் நடத்தணும். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர் தொடர்ந்து இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிற இந்த சாதி வெறி கும்பலை கண்டித்து நடந்த உண்மைகளை, வரலாறுகளை, நடந்த நிகழ்வுகளை குறிப்பிட்டு சொன்னார். என்னன்னா, தொடர்ந்து வந்து இந்த குற்ற பரம்பரை சட்டத்திலிருந்து இன்னும் அந்த சமூகங்களுக்கு அந்த குணாதிசயம் மாறாம இருக்கு. அவங்களாலதான் வந்து பல வன்முறை சம்பவங்கள் நிகழுது, கொலைகள் அந்த குறிப்பிட்ட சமூகம் தான் செய்யுது. வெறும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மட்டும் கிடையாது, நாடார் சமூகம், கோனார் சமூகம், பிள்ளமார் சமூகம், பறையர் சமூகம்னு எல்லா சமூகங்களும் இந்த ஒரு சமூகத்தால பாதிக்கப்படுது, இந்த ஒரு சமூகத்தால கொலை செய்யப்படுது, அந்த சமூகத்துல கூலிப்படை கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு அப்படி இப்படின்னு நிறைய நடக்கிற நிகழ்வுகளை சொல்றார். அவர் அன்று பேசிய பேச்சுல கடுகளவும் வந்து மிகைப்படுத்தியோ இல்ல ஆத்திரத்தில் வந்து இட்டுக்கட்டியோ அல்லது இல்லாததையோ பொல்லாததையோ எல்லாம் பேசல. நடந்த நிகழ்வுகளை மேற்கோள் விடுகிறார். இனியாவது திருந்துங்க அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் அதை பேசுறார். நியாயமா அவர் பேசியதை கேட்டு அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க, படிச்சவங்க, அல்லது அந்த சட்டத்தினுடைய கொடுமைகளை அறிஞ்சவங்க, சமூக தளத்துல நாம எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சோம்னு உணர்ந்தவங்க, இப்படின்னு அந்த குணாதிசயங்களுக்கு எதிரான மனநிலையை கொண்டவர்கள் அல்லது அந்த குணாதிசயத்திலிருந்து விடுபட்டு தற்போது நல்ல நிலையில் சமூக தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்னா, ரொம்ப உச்சபட்சமா நம்மள நேரடியா இத்தனை நாளாவது வந்து கொலை நடக்குது தென் மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட பிரிவு அப்படி இப்படினாலாவது ஏதோ கம்பி கட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்று நேரடியாக ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு, அதுவும் இந்த காலத்துல புதிய மனுஷனுடைய வருகைக்கு பின்னால் அதை மேற்கோளிட்டு வெளிப்படையாக பேசிக்கொண்டே இருக்கிறார் தலைவர் அவர்களும் கூட இருந்தாலும், தலைவர் அவர்கள் வெளியில் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய காலத்துல அவர் பேசிய அடுத்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்திலே தமிழகம் முழுவதும் இந்த பேச்சு எதிரொலிக்கப்படுகிறது, பலரால் இதை கேட்கப்படுகிறது.
பல தரப்பு விமர்சனங்கள் வருது. இது இப்படி பேசுனது சரி, ஆமா நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்க ஊர்லயும் இந்த மாதிரி இருக்கு, இனியாவது அந்த இளைஞர்கள் திருந்தணும், இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து சண்டியர்னு ஒரு திரைப்படம் வந்த பொழுது, கமலஹாசனுடைய திரைப்படம் அது, அதுல அந்த ஒரு அருவாவை போட்டு அது ஒரு ரத்தம் சொட்ட சொட்ட விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதை தலைவர் அவர்கள் பார்த்து இந்த ரத்தம் யாருடையது, அருவாள் யாருடையதுன்னு கேட்கு, அதை தொடர்ந்து போராட்டத்தின் மூலமாக அந்த பெயர் மாற்றப்பட்டது. கடைசியில விருமாண்டிங்கிற பெயர்ல வந்தது. அப்பவெல்லாம் கூட பலரும் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்த திரைப்படத்தை எதிர்க்கிறார், இவர் தேவர் சமூகத்தின் எதிரி விரோதி அப்படின்னு எல்லாம் கூட இது பண்ணாங்க. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் புரிந்து கொள்ளாமல் இருந்த பலரும் சமூக வலைதளங்களில் கரெக்ட் தான், இவர் மூர்க்கத்தனமாக அந்த சமூகத்தினுடைய அடையாளத்தை, அந்த வன்முறை அடையாளத்தை எதிர்த்தது மிகச்சரி, பாருங்க இன்னைக்கு எங்க வளர்ந்து நிக்குதுன்னு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பலரும் பதிவிட்டு இருந்தாங்க. ஈவன் அதே சமூகத்தை சேர்ந்த பலரும் நமக்கு நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, நாங்களும் அந்த சமூகத்துல பிறந்திருக்கிறோம், அந்த சமூகத்தை குறிப்பிட்டு பேசும் பொழுது வேதனையாகத்தான் இருக்கு, ஆனால் என்ன செய்ய, உண்மையாகவே நீங்கள் சொல்வதை போலதான் குற்றங்களும் குற்றவாளிகளும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பின்னணியில் நடக்கிறத எங்களால கவுண்டர் பண்ண முடியல, வேற வழியே இல்லாம உண்மைங்கிறதுனால ஏத்துக்கிட்டு ஆகணும் அப்படின்னு எல்லாம் வருந்தினாங்க. ஆனால் இன்னும் அந்த பழங்குடித்தன்மை மாறாம, அந்த ஒரு படத்துல மொழின்னு ஒரு திரைப்படம்ங்க, அந்த திரைப்படத்துல MS Bhaskar இந்த திருநெல்வேலி ஸ்லாங்ல நடிச்சிருப்பாரு. அவர் வந்து அந்த ஒரு வயசுல அடிபட்டு, ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்பு அடிபட்டு அவருடைய மூளை நின்று செயலிழந்து போயிடும். அந்த காலத்திலேயே வாழ்றதை போல உணர்ந்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த அசாருதீன் ஆக்சுவலா அதெல்லாம் காலம் கடந்து சச்சின் டெண்டுல்கர், அதற்கு பின்னால் அஜய் ஜடேஜான்னு ஒரு பெரிய வந்துடும், பெரிய அளவுக்கு மாறி ரொம்ப ரீசன்ட் டேஸ்ல ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னால இருந்த கிரிக்கெட் வீரரான இந்த முகமது அசாருதீன் அப்படின்னு ஒரு பிளேயர் வந்திருக்காரு. ரொம்ப அழகா கேப்டன்சி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டையில அடிபட்டதுனால அந்த அப்படியே பேசுவார். அது போல 2025ஆம் ஆண்டு 3 வயது 4 வயது குழந்தைகள் தங்களுடைய நடவடிக்கைகளை தங்க அப்பா அம்மாவோட செல்போன்ல படம் பிடிச்சு ரீல்ஸா போட்டு டெக்னாலஜி வளர்ந்து எங்கேயோ போயிடுச்சு. 3 வயசு குழந்தைக்கு இருக்கிற மூளை வளர்ச்சி இந்த மரம் மண்டைகளுக்கு இன்னும் வரல. ரோடு ரோடா நடக்கிறான், கத்துறான், அறிக்கை கொடுக்குறான், போய் பெட்டிஷன் கொடுக்குறான், இவரை கைது செய்யணும், ஆவா ஓஹோ நாங்கெல்லாம் யார் தெரியும்ல, டேய் நீங்க எல்லாம் திருந்தணும் வருந்தணும், இப்படி இருக்காதீங்கடான்னு சொல்லித்தாண்டா அவர் பேசுனதே. அதுக்கும் அதே மாதிரி ரியாக்ட் பண்றீங்க. கேட்டா எங்களை குற்றப்பரம்பரைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. இந்த குணாதிசயத்தை தான் அவர் குற்றப்பரம்பரை என்று சுட்டிக்காட்டினார். இந்த குணாதிசயத்தை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய மூர்க்கத்தனம், உங்களுடைய காட்டுமிராண்டித்தனம், இதையெல்லாம் வச்சுதான் கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் வந்து கொண்டு வந்தான் பிரிட்டிஷ்காரன். கேட்டா குற்றப்பரம்பரை சட்டம் எப்படி வந்தது தெரியுமா? நாங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்களாடா பைத்தியங்களா? எப்படி ஒரு மன பிறழ்வுல நீங்க சிக்கிருக்கீங்க பாருங்க. உண்மையாகவே ஏதாவது ஒரு வழியில் உங்களை எல்லாம் திருத்திட முடியும். ஏன்னா வந்து இங்க நிறைய நண்பர்கள், நமக்கு நண்பர்கள் வந்து ரொம்ப கடினப்பட்டு கடினமான வேலை செஞ்சு தன் குடும்பத்தை தன்னுடைய வறுமையை அப்படின்னு ஒரு நம்ம இருக்கக்கூடிய வட்டம் இருக்கும் இல்லையா, நம்ம இருக்கக்கூடிய வட்டத்தை நினைச்சு சரி திருத்திடலாம், திருந்திருவாங்க. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. பார்த்த வரைக்கும் மீண்டும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு இந்த அறிவொளி இயக்கம் எல்லாம் நடத்துனாங்கல்ல கடந்த காலங்கள்ல, இந்த வயசானவங்களுக்கு கல்வி சொல்வதை போல வீடு வீடா போய் எஜுகேட் பண்றதுக்காக, அந்த போல துணை ராணுவ படையை இங்க இறக்கி அவங்க கூட ஆசிரியர்களை அனுப்பி வீட்டுக்குள்ளேயே, நீங்க வெளியில எல்லாம் வரக்கூடாது, உங்க வீட்டுக்குள்ளேயே பாடம் நடத்தி மீண்டும் குற்றப்பரம்பரை சட்டத்தை விட, ஏன்னா அன்னைக்கு வந்து இவ்வளவு நவீன தொழில்நுட்பங்கள் கிடையாது, இவ்வளவு இல்ல சமூக வளர்ச்சி கிடையாது. அப்ப நடந்ததை கூட சரி நம்ம என்ன காதுல கேட்டதா நம்ம அதை அனுபவிக்கல. ஆனால் கண்ணெதிர்க்க பார்க்கும் பொழுது இத்தனை கட்டமைப்பு, இவ்வளவு வளர்ச்சி, இவ்வளவு தொழில்நுட்பம், இவ்வளவு நாகரீகம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மெய்சில் இருக்கக்கூடிய அளவிற்கான அறிவியல் வளர்ச்சி வந்த காலத்திலேயே நீங்க இவ்வளவு மோசமா இருக்கீங்களடா. சத்தியமா உண்மையிலேயே அந்த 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 ஆக்ட் வந்ததுக்கு பின்னால இல்ல, அந்த ஆக்ட் வர்றதுக்கு முன்னால நீங்கள் எவ்வளவு மோசமாக இருந்திருப்பீங்க. கற்பனை செஞ்சு பார்த்தாலே அச்சுறுத்தலா இருக்கு. ஆனா எனக்கு நான் இந்த அச்சுறுத்தலா இருக்குன்னு சொல்றதெல்லாம் நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, பாத்தீங்களா நம்மளை பார்த்து பயப்படுறாங்க, அட பைத்தியக்கார கூட்டங்களா அருவருக்கிறார்கள். பாருங்க, தேவர் மகன் ஒரு திரைப்படம் எடுத்து நீங்க எல்லாம் படிங்கடா அப்படின்னு கமலஹாசன் கடைசி ஒரு காட்சி வச்சிருப்பார். ஆக்சுவலா அதோட பொருள் என்னன்னா, அட தற்குறிகளா இந்த காலத்திலையும் அருவா கம்பு எடுத்துட்டு இந்த காட்டு மிராண்டிகளா சுத்தாதீங்க, காலம் மாறிடுச்சு படிங்கடான்னு திட்டுனார். ஆக்சுவலா உங்களை தற்குறின்னு திட்டினார். அதை புரிஞ்சுக்காம அதே மாதிரி மீச வச்சு அதே மாதிரி பங்கு வச்சுட்டு கொம்பு எடுத்தா சுத்தி அடிப்பேன். அந்த ஃபர்ஸ்ட் பார்சனை மட்டும் பார்த்துட்டு அதுலயே சுய இன்பம் அடைஞ்சிட்டு சுத்திட்டீங்க. அன்னைக்கே சொன்னார், அப்பதான் திருந்தல. அவர் சொன்னது உங்களுக்கு புரியல, ஏன்னா உங்களுக்கு புரியாது, அதுக்கு வந்து கொஞ்சம் பகுத்தறிவு வேணும். அப்பதான் இல்ல. சரி, இப்போ நிறைய இந்த சமூக கருத்துக்களை வந்து நகைச்சுவை உணர்வோடு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோபி சுதாகர்னு சொல்லிட்டு பரிதாபங்கள் ப்ராடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பசங்க நல்லா பண்ணுவாங்க நகைச்சுவையெல்லாம். அவங்க உங்களுடைய கோமாளித்தனங்களையும் உங்களுடைய சாதிய வக்கரங்களையும் உங்களுடைய அந்த சாதிய வன்மத்தையும் அந்த காட்டுமிராண்டித்தனமையும் அந்த பழங்குடி தன்மையையும் அந்த குற்றப்பரம்பரையினருடைய இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சின்ன சின்ன குறியீடு, கைரேகை சட்டம் உட்பட குறியீடு வச்சு காட்சியா எடுத்துக்கிறாங்க. கமலஹாசன் சொல்லித்தான் திருந்தல. அட்லீஸ்ட் அந்த பசங்க அந்த வீடியோவாவது பார்த்து அந்த பசங்க எல்லாம் கோவப்படக்கூடாது, அந்த வீடியோ டெலிட் பண்ணணும்னு குதிக்க கூடாது. அதை பார்த்து ஒரு முறைக்கு இரு முறை குடும்பத்தோட பார்த்து, ஐயோ இப்படியா நம்மளை பொது சமூகம் பாக்குது, இப்படியா நம்மளுடைய மூன்றாவது கண்கள் எல்லாம் நம்ம இவ்வளவு அருவருக்கத்தக்கவா பாக்குது அப்படின்னு வெக்கி தலை குனிஞ்சு நீங்களும் திருத்தி உங்க பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அதை விட்டு இந்த ஜடாமுடி மாதிரி இப்படி வளர்த்துக்கிறது, மூஞ்சி எது முடி எதுனே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. அப்பதான் அந்த படங்கள் எல்லாம் காமிப்பாங்க. அந்த திருட போறவங்க எல்லாம் வந்து அப்படியே முடியெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. என்னடான்னு பார்த்தா அந்த அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது போல இந்த காலத்துலயும் அவ்வளவு முடிய வச்சுட்டு மூஞ்சி முழுக்க முடிய வச்சுட்டு ஒருத்தெல்லாம் அறிக்கை விட்டுருக்கிறான். அதுல கண்ணே, அதாவது அந்த ஆந்தைக்கு கண்ணு தெரியிற அளவுக்கு தான் கேப் இருக்கு, மத்ததெல்லாம் முடியா இருக்குது. தண்ட கருமாந்திரங்களா, அவமானமா இருக்கிறாங்க. அதாவது நீங்க வாழக்கூடிய இதே நிலத்துல அதே மொழியை பேசிட்டு அதே பகுதியில நம்மளும் வசிக்கிறோம்னு நினைக்கும் பொழுது எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா? இனி எப்படி சொல்லாதான் உங்களுக்கு எல்லாம் புரியும். வெளிப்படையா சொல்லியும் அதை கூட புரிஞ்சுக்காம அதுக்கு எதிராக போய் மனு கொடுத்தீங்கன்னா உங்களெல்லாம் என்ன சொல்ல, என்ன இல்லைங்கிறீங்களா? சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன்றீங்க. குற்றப்பரம்பரை சட்டம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தவங்களுக்கு எதிராக போடப்பட்டதா? இல்ல நீங்க மட்டும்தான் இருந்தீங்களா? 70 சாதி இருந்துச்சு டே. அதுல குறவர் சமூகம் தான் பெரிய அதிக, குறவர் சமூகத்தினுடைய பிரிவுகள் தான் அதிகமா இருந்துச்சு. அவங்களும் சுதந்திரத்துக்கு போறாங்களா? கம்பி கட்டலாம்டா, அதுக்காக வந்து டன் கணக்குல கொண்டு வந்து கம்பி கட்டக்கூடாது. வெக்கமா இல்ல? அவமானமா இல்ல? இப்படியா வந்து ஒரு உங்களால படிச்சு நல்லா வாழணும், நல்லா வசதியா இருக்கணும் அப்படின்னு அதிகார மட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நல்ல நோக்கத்தோட இருக்கக்கூடிய சிலரின் அவங்களுடைய குணாதிசயமும் உங்க சாதியில பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக அவங்களும் கேள்விக்குறியா நிக்கிறதா? நீங்க தான் படிக்கல, தற்குறி. படிச்சே இருந்தாலும் இந்த சுர்ஜித்துங்கிற வெட்டி படுகொலை செய்யப்பட்டவன் டிகிரி ஹோல்டர் தான். ஆனா அவனை நீங்க அப்ப படிப்புக்கேற்ற அந்த தன்மையை வச்சு அந்த சமூகத்துல வாழ விடல. காரணம் உங்களுடைய தவறான பிரச்சாரம், தவறான பரப்புரை. நீங்க வந்து இந்த உலகத்திலேயே வசந்த சாதி அப்படிங்கிற அந்த கற்பனை இருக்கு இல்லையா, அது உங்களை இந்த மாதிரி செய்ய வைக்குது. இன்னும் ஒருபடி மேல போய் முக்குக்கு முக்குக்கு முத்துராமலிங்க தேவர் சிலையை வச்சுட்டு இவர் என்ன சொல்லி இருக்கிறார் தெரியுமா? சாதியை எண்ணம் ஒரு மனசுல இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாம் சாதிக்கு எதிராக அவர் பேசினார் வச்சுனாரு, அது பொய்யோ ஏதோ அவர் படத்தை வச்சு பேசுறீங்க. அட்லீஸ்ட் அவர் பேச்சையாவது அவர் சொன்னார்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதேவாது பின்பற்றலாம்லடா. சாதிய எண்ணம் இருக்கக்கூடாது, அதற்கு எதிராக முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு, அது பொய். ஆக்சுவலா அதையாவது பின்பற்றலாம்ல. அவர் சொன்னதாக நீங்க இந்த சமூகத்துக்காக ஒண்ணு சொல்றீங்கல்ல, அதையாவது பின்பற்றலாம்ல. அவர் வந்து தான் சாகிறது வரைக்கும் முத்துராமலிங்க தேவர்னு பெயருடையதா இருந்தார், அந்த அடையாளத்தோடு தான் இருந்தார், மறவர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார். அவர் சாதி இல்லைன்னு சொல்லல, சாதிக்கு எதிராலாம் பேசல. அவர் தன் சாதி அடையாளத்தோடு தான் இருந்தார், வாழ்ந்தார், மறைந்தார். சரி, ஓகே, அதை எதையோ அவரை வச்சாவது அட்லீஸ்ட் அவர் ஒரு சொசைட்டில அவரை வந்து ஒரு பிம்பமா கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக சில சமூக நல கருத்துக்களை அவர் பேசுனதா சொல்றீங்க. சரி, அந்த அவருக்காக அந்த கருத்தை பேசியிருந்தாலும் அதை பின்பற்றி இருந்தாலும் கூட அவர் இறந்து இன்னைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆச்சு?
ஆனால் இன்னும் சாதியின் பெயரால் கொலை செஞ்சுக்கிட்டு அவர் அப்படி சொன்னாருன்னா நீங்க என்னன்னு புரியல, என்னன்னே புரியல. இதைத்தான் உங்களுடைய பிற்போக்குத்தனம், உங்களுடைய பழங்குடித்தன்மை அப்படின்னு குத்தி காட்டுறாங்க. கடந்த காலங்களை போல இல்ல, இன்னைக்கு எல்லோரும் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகைகள் உட்பட சமூக தளத்தில் தங்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய வாய்ப்புள்ள எல்லோரும் காரி துப்புறாங்க. இது எவ்வளவு அவமானம், இது எவ்வளவு அசிங்கம். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பரிசா இது? சொன்னா மட்டும் கோபம் வருது, குதுக்குறீங்க வானத்துக்கு கீழே, என்னவோ பொய் சொல்லிட்டதை போல. நீங்க தரவுகளை பாருங்க. தொடர்ந்து நடக்கக்கூடிய கொலைகள் சம்பவங்கள், தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய அத்தனை குற்ற சம்பவங்களையும் செய்யறது யாருன்னு பாருங்க. மணக்கரை மணி, கீரணத்தம் ராஜாமணி, நாங்குநேரி மாணவன் சின்னத்துரை, கழுகுமலை மாணவன் ஹரி பிரசாத், சாத்தூர் காந்திராஜன், காரியாபட்டி மாயகிருஷ்ணன், செங்கோட்டை ராஜேஷ், கோயில்பட்டி பாண்டியராஜன், அதே மாதிரி கோயில்பட்டியில அருண் பாரதி, விஓ லூர்துராஜ், எத்தனை எத்தனை. நான் சொன்னதுல வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் கிடையாது. நாடார் இருக்கிறாங்க, கோனார் இருக்கிறாங்க, யாதவ் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. இன்னும் நூற்றுக்கணக்கான 300 கொலைகள்ங்கிறாங்க ஒரு வருஷத்துல, ஒரு சரகத்துல. அதில் 99 விழுக்காடு குற்றவாளிகள் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள். நீ என்ன ஒரு சாதின்னு சொன்னோன்னு உனக்கு கோபம் வருது? தீவிரவாதி பூரா இஸ்லாமியரா அப்படியா சொல்றாங்க? இல்லை, தீவிரவாதம் செய்யக்கூடியவன் இஸ்லாமியரா இருக்கிறான். அது போலதான் இது. ஒருத்தன் குண்டு வச்சோடனே எல்லாத்தையும் குற்றவாளிகளா சொல்றதா அப்படின்னு உங்க சமூகத்தை சேர்ந்த, உங்க சாதியை சேர்ந்த RSS பாஜக இருக்கிற பேசுறான்ல, அவன் என்ன வயிற்றுக்கு பொதுமைப்படுத்தி பேசுறான்? அவன் பேசும்போது இந்த இவ்வளவு நீள சிவப்பு பட்டை வச்சுக்கிட்டு நீங்க மதத்துக்கு மதவெறி பிடிச்சி பேசும் பொழுது என்னங்கடா என்னவோ வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியின் மகன் வந்து கலவரத்தை தூண்டுகிறார், மீண்டும் தென் மாவட்ட கலவரத்தை தூண்ட பார்க்கிறார். டேய், கலவரம் வந்தது எதனால, யாருனால? உங்களுடைய வன்முறை புத்தினால. நீங்க வெட்ட வெட்ட குத்த குத்த வாங்கிட்டே இருப்பானுங்களா காலத்துக்கும்? சொல்லுங்க, வாங்கிட்டே இருக்கணுமா? என்னடா சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க? கச்சநத்தத்துல, சிவகங்கை மாவட்டத்துல கச்சநத்தத்துல நல்லா அந்த ஊர் வாழுது, வசதியா இருக்குது. அவங்க ஆடு மாடு வச்சு பொழைக்கிறாங்க. அந்த ஆட்டை திருடி கோழியை திருடி திங்கிறீங்க, கஞ்சாவை குடிச்சிட்டு. அதை தட்டி கேட்கறாங்க, அதுக்கு 3 பேர் படுகொலை. இந்த கோயில்பட்டியில பாண்டியராஜன் இதேதான், தான் ஆட்டை திருடி தின்றான், அதுக்கு கொலை. கீழநத்தத்துல ராஜாமணி ஒரு பிரதிநிதி, உள்ளாட்சி பிரதிநிதி, அவர் பகுதியில் அவர் வீட்டோட ஆட்டை திருடி திங்கிறீங்க. கேட்டா அதுல ஒரு வாக்கு வந்து வருது, உங்களை கேட்டுட்டாங்கன்னு கொள்றீங்க. என்னது இது? என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? நீங்க வாட்டுக்கு சுத்தி திரிய இருக்கிற உங்க வேட்டைக்காடா?
சமூக தளத்துல எத்தனை எத்தனை 140 கோடி மக்களுக்கு மேல இந்தியாவுல ஜனத்தொகை வந்துருச்சு. ஆனால் குற்றப்பரம்பரை சட்டத்துல உங்களை போடும் பொழுது, நீங்கள் இருந்த பொழுது இவ்வளவு மக்கள் தொகை கிடையாது. அங்க உங்களை வந்து அப்படியே வச்சிருந்தா ஒரு வேளை வந்து உங்கள் தலைமுறை வந்து திருந்தி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கும். இடைப்பட்ட காலத்துல கொஞ்சம் அவுத்து விட்ட உடனே மீண்டும் அப்படியே ரிட்டர்ன் அப்படியே போறீங்க. அதான் அந்த மரபுல ஜீன்ல கலந்துருக்கு. இது என்ன பழக்கம்? ஒருத்தன் அந்த தர்பூசணி பழத்தை தின்னுக்கிட்டு கோமாளி மாதிரி குரங்கு மாதிரி கத்திட்டு இருக்கான்டா திவாகர். அவங்கிட்ட ஒரு சேனல்ல பேட்டி கேட்கறாங்க இந்த மாதிரி இந்த சம்பவம். ஆமா சுர்ஜித் எங்க சமூகத்தை சேர்ந்தவர் தான், அவரும் நல்ல பையன் தான் அப்படிங்கிற. அதைத்தான் பிரிட்டிஷ்காரன் சும்மா அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை போடல. குற்றப்பரம்பரை சட்டத்தில் ஆட்பட்ட சமூகங்களுக்கு மொழி கிடையாது, இனம் கிடையாது, நிறம் கிடையாது, அவர்களுக்கு எந்த அடையாளமும் கிடையாது. ஏன் மதம் கூட கிடையாது. இஸ்லாமியர்களும் அதில் உண்டு. மதம் எந்த அடையாளமும் கிடையாது. அவர்களுக்கு இருக்கக்கூடிய பொது அடையாளம் ஒன்றே ஒன்றுதான், வழிப்பறி, கொலை, கொள்ளை. இதுதான். இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களை இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தான் இணைச்சு டக்கிகள் ஒழிப்பு சட்டம் அப்படின்னு கொண்டு வந்தான். அது மறுவுதான் கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து மாறி அந்த கைரேகை சட்டம் இதெல்லாம் அதுல வந்து தான் அது வந்து ஒரு ஸ்டேஜ்ல டைல்யூட் பண்றாங்க. அது போகுது. 2025லயும் ஒரு குறிப்பிட்ட சாதி இதே வேலை, மற்ற சாதியெல்லாம் தெரிஞ்சிருச்சு பாரு. மற்ற குறவர் சமூகமோ மற்ற வேட்டுவ கவுண்டர் சமூகமோ அதுல இருந்து அம்பலகார பல சமூகங்கள் இருந்தது. அவங்களெல்லாம் உங்களை போல பண்ணிட்டு இருக்காங்களா? அவங்கெல்லாம் இது மாதிரியான அந்த பெயருக்கு ஆளாகிறாங்களா? 100க்கு 80 விழுக்காடு குற்றங்களில் ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் குற்றவாளிகளாக இருந்தால் பொதுமைப்படுத்தி சொல்லாம அதை அட்ரஸ் பண்ணாம அப்படியே விடுவாங்களா? இவன் தான் தப்பு செஞ்சான்னு சொல்லாம அந்த தப்பு எப்படி சரியாகும்? தப்பு எப்படி குறையும்? ஆட்சி நடத்துற அரசாங்கம் உங்க வன்முறை எண்ணத்தை பார்த்து பயப்படுது. நாங்க நேரில் அந்த சின்னதுரைங்கிற பள்ளி கூட படிக்கிற பையன் நல்லா படிக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக போய் நாய்கள் வெட்டுறான். அவனை வெட்டுனவனை பிடிச்சி உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போட்டுட்டு அந்த பையனுக்கு பாதுகாப்பு அந்த இடத்துலயே வாழ்றதுக்கு ராணுவத்தை கூட இறக்கி இந்த எண்ணத்தை முனைமழுங்க செய்யாம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வரைக்கும் என்ன செஞ்சாங்க? அந்த பையனை 50 கிலோமீட்டர் தள்ளி போய் படிக்க வச்சா நீங்க எப்படி அடங்குவீங்க? நீங்க எப்படி திருந்துவீங்க? உங்களுக்கு எப்படி நீங்க செய்யறது தப்புன்னு தெரியும். ஃபர்ஸ்ட் உங்களோட லைஃப் ஸ்டைல் மத்த போய் எதிரில் இருக்கக்கூடிய பொது சமூகங்களுக்கு என்னவா கண்ணுல தென்படுதுன்னு கூட உங்களுக்கு தெரியல. வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கவே நீங்க விரும்பல. அதைத்தான் அந்த கோவி சுதாகர் அந்த பசங்க சொல்றாங்க, இந்த முக்குல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டும் உன் வீட்டு வாசலை தவிர வேற எதுவும் நீ உனக்கு தெரியலன்னா இப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் பொய் இல்ல ராஜா, உண்மைதான். நாங்க தான் பாண்டியர்கள், நாங்க தான் சேரர்கள், நாங்கள் தான் சோழர்கள், நாங்க தான் பாளையப்பட்டுக்கள், நாங்கள் தான் ஜமீன்கள், நாங்க தான் போப்புகள், நாங்க தான் அவர்கள் இவர்கள். நீங்க தான்டா எல்லாமே. எல்லாமா இருக்கக்கூடியவன் இப்படியா சலித்தனம் பண்ணிட்டு இருப்பான், இப்படியா கஞ்சா கராக்கியா இருப்பான், இப்படியா களவாணி தொழில் செய்வான், இப்படியா போய் ஊராம் ஊர் வம்பு இழுத்து எல்லாத்தையும் பிடிச்சி வெட்டி வன்முறையை தீர்ப்பான். எதுக்குமே அடங்காம கஞ்சா விற்கிறதுல சண்டை பாப்பா குடி இல்ல, போலீஸ்காரர் வந்து பிடிச்சா போலீஸ்காரரை வெட்ட போறதா?
கஞ்சா விற்கிறது குற்றம் இல்லையா? கஞ்சா பயன்பாடு குற்றம் இல்லையா? இப்படி ரெண்டாம் நம்பர் சிந்தனையை தவிர என்ன இந்த சமூகத்துல கிராமத்துல பல இடங்கள்ல வளர்ந்து கிடக்குது? ஒருத்தன் அருவாள் எடுத்து வெட்டிட்டு வந்தா அதை கொண்டாடுகிற மனநிலை. ஒரு சக மனிதனை வெட்டி சாய்க்கிறான். அவன் ஒன்னும் போய் அந்த வீட்டுக்குள்ள கையை பிடிச்சிருக்கல அந்த பிள்ளைய, ஏதோ 5-10க்கும் திருட வரல. அந்த பெண்ணை விட எல்லா விதத்திலும் உயர்வானவன். வருமானத்துல, படிப்புல, அந்தஸ்துல, சாதியில, அவனுடைய தொழில்ல, எல்லாத்துலயும் எதுலயும் அவன் வந்து இதானவன் இல்ல. ஆனால் அவனை கூலிப்படைய வச்சு வெட்டி கொன்னுட்டு அந்த பிள்ளை என்னடா பண்ண போறீங்க? 10 வருஷம் காதலிச்ச அந்த புள்ள இன்னைக்கு அப்பா அம்மாவை காப்பாத்தணும்னு அந்த புள்ள மாறுது. அதைத்தான் வந்து எங்கள் தலைவர் என்ன சொல்றாரு, காதலை கூட தியாகம் பண்ணிருக்கடா அப்படிங்கிற. இதுக்குத்தான், இந்த வம்புக்குத்தான். ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு ஜனநாயக தன்மையோடு யாரும் இருக்கவில்லை, யாரும் அந்த மன மாற்றத்துக்கு வரல. அது இங்க ஆண்டவர்களும் செய்யல, அந்த சமூகமும் செய்யல, அந்த சமூக பெரியவர்களும் செய்யல. இன்னைக்கு வரைக்கும் சுர்ஜித்தை ஹீரோன்னு கொண்டாடுறான். சோ இதெல்லாம் இந்த சமூக மாற்றத்தை தங்களை ஆட்படுத்திக் கொள்ளாத பழங்குடித்தன்மையோடு அப்படியே இறுக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அநாகரிக கூட்டத்துக்கிட்ட நாம பேசக்கூடிய ஜனநாயகம் ஃபர்ஸ்ட் புரியுமா, கேட்குமா அவனுக்கு? அதைத்தான் ஒரு காவல்துறை அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி சொல்றார், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் ஆதிக்கம் தான் காவல்துறையில் நிறைஞ்சு கிடக்கு. அந்த சமூகத்தை சேர்ந்த அதிகாரியை தவிர யாரோடய பேச மாட்டாங்க. ஈவினிங் ஆஃப்டர் 6-7 எல்லாம் அந்த சாதியை சேர்ந்தவங்களை மட்டும் கூப்பிட்டு உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. வேறு சாதியை சேர்ந்த அதிகாரிகிட்ட பேச மாட்டாங்க. வேறு சாதியை சேர்ந்தவர்கள் வந்து அக்யூஸ்டா வந்து உள்ள வர்றாங்கன்னா அவங்களை ட்ரீட் பண்றது, ஒரு தப்பு செஞ்சிருப்பான், அவனுக்கு 4 தப்பு செஞ்சதை போல தண்டனை இருக்கும். ஆனால் அவர் சாதியை சேர்ந்த குற்றவாளிகள் கொலை குற்றவாளியாக இருந்தாலும் அவனை வந்து அவன் ஏதோ பெரிய இது செஞ்சுட்டு வந்ததை போல அவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும் அந்த அதிகாரிகளுடைய நடவடிக்கை அப்படின்னு அவர் ரொம்ப மன வருத்தத்தோடு பதிவு செய்கிறார். யாரும் ரசிக்கல. கள்ளர் மறவர் அகமுடையர் என்று வீதிக்கு வீதிக்கு அந்த தலைவர் இந்த தலைவர் என்று படைகளை வச்சுக்கிட்டு சினிமா படத்துல வரக்கூடிய காட்சிகளை தங்களுக்கு ஒரு இதா இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு இந்த சமூகம் எங்கோ வளர்ந்து போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இந்த வளர்ச்சி, இந்த சமூக மாற்றம் எதையும் உள்வாங்கிக்காம எதையும் கிரகிச்சுக்காம தங்களுக்கு தாங்களே ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கு. அது வந்து 100 இல்ல 200% அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. அதுக்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. நீங்கள் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நீங்களாக திருந்தி நீங்களாக உங்களை மாற்றி, அப்ப அப்படி இருந்தோம் இப்ப இப்படி இல்லைன்னு உங்களுக்கு நீங்களே சுய பரிசோதனை செஞ்சுட்டு உங்களுக்கு நீங்களே ஒரு இயக்கமா ஃபார்ம் பண்ணி வேற யாரும் பேசக்கூடாது. நீங்க உங்க ஒவ்வொரு ஊர்லயும் ஊர் ஊரா போய் வீடு வீடா போய் இப்படி இருக்கு, இனி ஒரு தப்பு நடக்கக்கூடாது. ஆனால் 100% அதுக்காகத்தான் என்னுடைய தலைவர் அவர்கள் வந்து மத்திய அரசினுடைய அமைப்புகள், தேசிய புலனாய்வு முகமை, ஹியூமன் ரைட்ஸு, இந்த உமன்ஸ் இதுக்கு இருக்கிறது, அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, தேசிய அளவில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் இங்க வந்து முகாமிட்டு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களை கண்காணிச்சு அதற்கு ஆய்வு அறிக்கையாக சமர்ப்பிச்சு அதற்காக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கறதெல்லாம் சும்மா கிடையாது. இல்லைன்னா மாத்த முடியாது. ஏன்னா அவ்வளவு தூரம் புரையோடி போயிருச்சு. அவ்வளவு தூரம் வந்து தடுக்கவே முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மோசமான சூழ்நிலைக்கு உருவாயிடுச்சு. இப்ப வந்து நீங்க வந்து என்னமோ நாங்க தப்பே செய்யல, 2 பேர் செய்யறதுக்கு 3 பேர் செய்யறதுக்கு ஒட்டுமொத்த சமூகத்தையும் அப்படியே பேசுறதா அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறீங்களடா. நான் சொல்றேன், நாங்க சொல்லல, எங்களை விட்டுரு. உன் சமூகத்துல இருக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களையும் அல்லது கல்வியில் சிறந்தவர்களையும் யாரையாவது அழைச்சு நல்ல விவரமானவங்களை கூப்பிட்டு RTI right to ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு, சரியா? அந்த RTIக்கு ஒரு பெட்டிஷன் போடுங்க, ஒரு மனு எழுதுங்க. நாங்கள் இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த தகவலை கேட்கிறோம் அப்படின்னு போட்டுட்டு யாராவது ஒருத்தர் பேர்ல ஒரு பெட்டிஷன் போடுங்க. தென் மாவட்ட படுகொலைகளில் அதிகமாக குற்றவாளிகளாக இருப்பது எந்த சமூகம் அப்படின்னு மட்டும் போட்டு வாங்கு, சரியா? அதை வாங்கியாவது நீ நம்பு. இன்னும் உன் தலைமுறை அடுத்த தலைமுறை வரைக்கும் கெட்ட எண்ணத்தையும் அந்த வக்கர புத்தியையும் கடத்திட்டு இருக்கு. எல்லாம் சாதியா தான் இருக்கான். சாதி சண்டியர்த்தனம் செய்யறதான் பெருமை நினைக்கிறான், கௌரவம் நினைக்கிறான். அதை எடுத்து செல்போன்ல இந்த தொழில்நுட்பம் வளர்ந்ததை கூட அவன் எதுக்கு பயன்படுத்துறான்? தன்னுடைய காபாலித்தனத்துக்கு தான் பயன்படுத்துறான். அதை வச்சு நல்ல நிலைமையில எவ்வளவு எவ்வளவோ பேர் ஒரு செல்போனை வச்சு தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்துற அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. அதே ரீல்ஸ் அதெல்லாம் பண்ணி. ஸோ நல்ல வழிக்கு பயன்படுத்துறதை விட்டுட்டு அதை தன்னுடைய காவாலித்தனத்துக்கும் தன்னுடைய ரபடித்தனத்துக்கும் தன்னுடைய இதையும் காமிச்சுக்கிறதுக்கு தான் பயன்படுத்துறான். ஸோ இதெல்லாம் நிச்சயமா அருவருப்பானது, கேவலமானது. வெளிப்படையா பேசக்கூடியவர்களே இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னா உங்களை பார்த்து கேவலமாக என்னடா இந்த காலத்துல இப்படி ஒரு மிருக ஜாதியா சுத்திட்டு இருக்கானுங்களா, காட்டு மிராண்டிகளா அப்படின்னு உங்களை பார்த்து அருவருப்பவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள். நீங்க செய்யக்கூடிய காவாலித்தனத்தினால வேலை கிடைக்காம எத்தனை பேர் சுத்திட்டு இருக்காங்க தெரியுமா நகரங்கள்ல? இந்த சமூகம் சொன்னா வேலை கொடுக்க தயாரா இல்ல. நீ நினைச்சிட்டு தெரியற, நீ பெருமையா பேசுறதும் இந்த காலர் தூக்கிட்டும் கடாமீச வச்சுக்கிட்டு சினிமா பட பாட்டுக்கு போட்டுட்டு இருக்கிறது ஒரு தலைமுறையை நீ அழிச்சிட்டு இருக்கிறீங்க. எதிர்கால தலைமுறை இன்னும் 20 வருஷம் கழிச்செல்லாம் நீ இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து மிரட்டிட்டு திரியறியோ உருட்டிட்டு திரியறியோ இதெல்லாம் இதே மாதிரி நீ இருந்தீன்னா இன்னைக்கு 20 வருஷம் கழிச்சு உன் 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 தலைமுறை, உன் குழந்தைகள், உன் பேரன் பேத்திகள் வேலை கிடைக்காம அலைவாங்க. வேலைக்கு எடுக்க மாட்டாங்க, பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டாங்க. இந்த சாதியை கயிறை கட்டிட்டு போறது, பள்ளிக்கூடத்துக்கே சாதி அடையாளங்களோட போறது, சண்டையில் இருக்கிறது, 10 வயசு பையன் 12 வயசு பையன் கையில வெப்பனோட போறது, இதெல்லாம் அவன் வீரத்தை காமிக்கிறதுக்கு இல்லை, இன்ஸ்பயர் ஆகுது. அந்த 13 வயது பருவம் மீறி அந்த பசங்களுடைய அந்த லோக்கல் இருக்கு இல்லையா, அந்த லோக்கல் இருக்கக்கூடிய பார்த்து அட்மையர் ஆகுறது. இது நல்ல உதாரணம் இல்லை, இது நல்ல உதாரணம் இல்லை.
இது சமூக தளத்தில் நீங்கள் வெகு தூரம் அந்நியப்பட்டு அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு எல்லோராலும் புறக்கணிக்கப்படக்கூடிய இடத்துக்கு போயிருவீங்க. இதை எச்சரிக்கையாக இருந்துகிட்டு இதெல்லாம் பெருமை நினைக்காதீங்க. வெறும் செத்தவனுக்கு மட்டும் இழப்பு கிடையாது. அவன் ஒருத்தன், அந்த குடும்பம் இனி அவனை மறந்துட்டு வாழ்ந்துரும். ஆனால் கவினை வெட்டி கொண்ட சுஜித்தினுடைய குடும்பம், 2 காவல் துணை ஆய்வாளர்கள், வாழ்நாள்ல இதுக்கா பிறந்து வளர்ந்துங்கிற அளவுக்கு ஏன்டா உயிரோட கொண்டிருந்த அந்த குடும்பம், அவன் இனி தலைமுறைக்கும் அவன் இனி நிம்மதியா வாழ முடியுமா? இது போலதான் குற்ற செயலில் ஈடுபட்ட, கொலை குற்றத்தில் ஈடுபட்ட ஒவ்வொருத்தனோட குடும்பமும் வீதியில நிக்குது, சோத்துக்கு வழி இல்லாம கிடக்குது. நீ உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு அவங்க உடம்ப ரணகலம் பண்ணி ஒட்டுமொத்த சமூகத்தையும் அம்பலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு கிடக்குறீங்க. திருந்துங்க.